heart, இதயம். இந்த பைக்கு, இந்த கார்ல வந்து எப்படி இன்ஜின் முக்கியமோ, நம்ம மனிதர்களுக்கு இதயம் மிக மிக முக்கியம்ங்க. இதயம் செயலிழந்துருச்சுன்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து அடுத்து டெத் ஆயிடுவோம். இங்க நிறைய பேத்துக்கு இப்ப ரீசெண்டா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக், சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க மாரடைப்பு, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க மாரடைப்பு, இந்த மாதிரி வந்து இந்த இதய கோளாறு ரீதியா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிக தீர்வான ஒரு சூப்பரான ஒரு தீர்வை வந்து ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் வந்து artificialheart, அதாவது செயற்கை இதயத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த இதயத்து மூலியமா நமக்கு வந்து என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அந்த இதயம் வந்து எப்படி வந்து செயல்படும், ஒரிஜினல் இதயம் மாதிரியே வந்து அது செயல்படுமா, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம முழுமையா ஒரு சின்ன தொகுப்புல இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். First of all heart. நம்ம என்ன சொன்ன மாதிரியே வந்து எப்படி வந்து பைக்குக்கு வந்து இன்ஜின் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம மனித உடலுக்கு heart அவ்வளோ மிக முக்கியமான ஒன்று. பர் மினிட்க்கு வந்து செவன்ட்டி டைம்ஸ் வந்து ஹார்ட் பீட் இருக்கும், செவன்ட்டி டு எயிட்டி டைம்ஸ். இந்த ஹார்ட் பீட் வந்து அதிகமாகவும் கூடாது, கம்மியாகவும் கூடாது. அப்படி ஏற்பட்டால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து உடல் ரீதியாக வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படும், அதுவும் இதய ரீதியாக. Because heart மட்டும்தான் வந்து உடல்ல வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து போயிட்டே இருக்கும். ஆர்டரிஸ் வெயின்ஸ் மூலயமா அப்படியே வந்து பிளட்டை வந்து அப்படியே டக்கு டக்குன்னு வந்து கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே, உணர்ச்சிகள் இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துக்கு வந்து heart தான் வந்து பிளட் சப்ளை வந்து கொடுத்துட்டு இருக்கு. அப்படியேப்பட்ட அந்த ஹார்ட்டுக்கு இப்ப இந்த ஜென்ரேஷன்ல ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு தான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து தீவிரமா வந்து யோசிச்சு ஒரு ஆர்டிஃபிஷியலா நம்ம வந்து ஏன் உருவாக்கக்கூடாதுன்னு வந்து யோசிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஆர்டிஃபிஷியலாவே வந்துருச்சுங்க. ஸோ ஒரு மனிதன் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தான், அந்த இடத்துல வந்து ஒரு மிஷினை கொண்டு வந்தான். அந்த காலத்துல அந்த ட்ர-, மாடை வச்சு எருது ஓடுவோம். இப்ப என்ன பண்றோம், டிராக்டர் வச்சு எருது ஓடுறோமா? அதே மாதிரி ஃபியூச்சர்ல ஹார்ட்டுக்கு பதிலா, அதாவது நம்ம இயற்கையா ஒரு ஹார்ட்டுக்கு பதிலா ஒரு செயற்கையா ஒரு heart வச்சா எப்படி இருக்கும், அதை தான் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், அதை வந்து கண்டும் பிடிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு மிஷின் மாதிரி இருக்குங்க. இந்த heart வந்து இயற்கையான heart மாதிரியே இருக்கும். பட் அதாவது வந்து ஒரு மெட்டல். இது மாதிரி இதுல ஹார்ட்ல எப்படி இருக்கும் அந்த வேர்ட்ஸ், அதாவது நாலு ஆர்டிகல் வென்ட்ரிக்கல் இந்த மாதிரி வந்து நான்கு துளைகள் இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த மெட்டல் தயாரிச்சதுல வந்து நான்கு ஹோல்ஸ் இருக்கும். அதாவது நல்ல ரத்தம் ஒரு பக்கம், கெட்ட ரத்தத்தை வந்து ஒரு பக்கத்தை எடுத்துட்டு போற மாதிரி அந்த மாதிரி செஞ்சு பொறுத்துனா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உடனடியா வந்து நமக்கு வந்து தீர்வு கிடைச்சிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதுல மிக முக்கியமான ஒரு ட்விஸ்டும் இருக்கு. இந்த heart இருக்குல்ல, இந்த மெட்டல் heart வந்து ஒரு சில பேத்துக்கு வந்து செட் ஆகலாம், ஒரு சில பேத்துக்கு வந்து செட் ஆகாம பொறுத்து அப்பயே கூட வந்து அவங்க வந்து உயிரிழக்க நேரிடும் அப்படின்னு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பட் நைன்டி பர்சன்டேஜ் வந்து இது வந்து எல்லாத்துக்கும் வந்து பொருந்தும். அந்த டென் பர்சன்டேஜ் இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள் தரப்புல வந்து நமக்கு வந்து கூறப்படுது. இது எவ்வளோ ரேட் இருக்கும்னு நீங்க அப்ராக்சிமேட்டா வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து இதுக்கு பல லட்சம் கோ பல லட்சம் செலவாகும், பல கோடிகள் செலவாகும்னு சொல்லிட்டு சொல் கூறப்படுது. இன்னமும் வந்து இதை வந்து யாருக்குமே வந்து செட் பண்ணல. ஒருவேளை ஃபியூச்சர்ல வந்து ரொம்ப வந்து முடியாம பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து heart transplantation கிடைக்கணும், heart கிடைக்கணும்னா கண்டிப்பா வந்து இந்த மெட்டலை வச்சுதான் வந்து அவங்க வந்து உயிர் வாழ்ற நிலைமை கூட வரலாம். இது வந்து ரொம்ப வந்து ரேட் அதிகம்னு சொன்னால, அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும். மெயினாக வந்து இதை வந்து யாருக்கு வந்து பொருத்தலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த இதய கோளாறு இருப்பாங்கல்ல, ஸோ அடிக்கடி வந்து heart அட்டாக் ஏற்படுறவங்க அவங்களுக்கு வந்து இதை வந்து பொருத்தலாம். இல்லை வந்து இதயத்துல வந்து சின்ன வயசுலேருந்தே கோளாறு இருக்குல்ல, ஸோ அவங்களுக்கு இதை வந்து பொருத்தலாம். ஏஜுக்கு தகுந்த மாதிரி அவங்க சைஸுக்கு தகுந்த மாதிரியே வந்து இதை வந்து மெட்டல்லேருந்து தயாரிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து இதயத்துல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து இதை வந்து பொருத்தணும். ஓகேப்பா, இப்போ வந்து செயற்கையாக வந்து ஒரு இதயத்தை நம்ம வந்து பொருத்திட்டோம். பொருத்துனதுக்கு அப்புறம் அது எப்படி வந்து செயல்படும்? இப்போ நார்மலாக வந்து ஒரு இதயம் வந்து ஏரை வந்து இழுக்கும், அதுக்கப்புறம் வந்து மூச்சு காத்து வெளியே இழுக்கும், இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து போயிட்டு இருக்கும். அப்புறம் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து உள்ள இயற்கையாகவே நம்ம வந்து ரன்னிங் போவோம், வாக்கிங் போவோம், இந்த மாதிரி இயற்கையாகவே வந்து நடக்கும். இது வந்து மெட்டல்னு சொல்றியே, இப்போ இது வந்து எப்படி வந்து ரன் ஆகும், அதாவது artificialheart வந்து எப்படி ரன் ஆகும்னு கேட்டீங்கன்னா, லைக் வந்து ஒரு பம்பிங் முறை தான். எப்படி வந்து heart வந்து பம்ப் பண்ணி ரத்தத்தை வந்து கீ உடம்பு முழுக்க, அதுக்கப்புறம் வந்து உடம்புலேருந்து நம்மளோட ஹார்ட்டுக்கு இழுக்குதோ அதே மாதிரி கம்ப்ரஸர், அதுக்கப்புறம் வந்து மோட்டார் மூலியமா தாங்க அது வந்து இழுக்குது. அதாவது அதிக அழுத்தத்தை வந்து வெளியே வந்து அனுப்புது. எப்படி வந்து ஒரு heart வந்து ஒர்க் ஆகுதோ சேம் லைக் that அதே மாதிரி தான் இது ஒர்க் ஆகும். ரத்த ஓட்டம், இப்போ நார்மலாக ரத்த ஓட்டம் என்ன பண்ணுவோம்னா ஆர்டிகல் வெயின்ஸ் மூலியமா வந்து உள்ள தள்ளும் வெளியே தள்ளும் உடம்பு முழுக்க. அதே மாதிரி தாங்க ஒரு குழாய் என்ன பண்ணும்னா இதயத்துல இருந்து ரத்தத்தை வந்து உடல் முழுக்க இது பண்ணும். இன்னொரு குழாய் வந்து அந்த ரத்தத்தை வந்து இதயத்துக்கு கொண்டு வரும். ஸோ சேம் லைக் that எப்படி வந்து ஒரு மோட்டார் வேலை செய்தோ, தண்ணியை வந்து இழுத்து வந்து கொடுக்குதோ, கிணத்துல இருந்து தண்ணி வந்து இழுத்து எப்படி தொட்டி கொடுக்குதோ அதே மாதிரி தாங்க இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டும் வந்து பண்ணுது. அப்புறம் வந்து இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பவர். இப்போ வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம செல்லில் வந்து சார்ஜ் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சார்ஜ் போட்டுக்குவோமா? அதே மாதிரி தான் இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டும் வந்து சார்ஜ் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து சார்ஜ் மூலியமாக தான் அது வந்து இயங்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து இது வந்து சார்ஜ் போட்டே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வேஸ்ட் பெல்ட் மாதிரி இல்லை வந்து உங்க உடம்புல இருந்து இந்த ஹார்ட்ல இருந்தே உங்க உடம்புக்கு வந்து ஒரு டியூப் மூலியமா ஒயர் மூலியமா கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அது மூலியமா தான் வந்து இது இயங்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெல்ட்டும் கொடுத்துருவாங்க. எப்படி மொபைல் லேப்டாப்லாம் யூஸ் பண்றோமோ அதே மாதிரி தான் சார்ஜ் போட்டுட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் நம்ம சார்ஜ் போட மறந்துட்டோம்னா கண்டிப்பா வந்து அந்த heart வந்து artificialheart வந்து ஒர்க் ஆகாது. எப்படி நம்ம செல்லு ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி லைக் வந்து அதே மாதிரி வந்து கணினி ப்ராசஸ் மூலியமா தான் இதை வந்து நம்மளோட எப்படி வந்து ரன் ஆகுதுன்றதை வந்து கணிக்க முடியும்.
இதுல வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்லேயே வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று டோட்டல் artificialheart, அதாவது ஒரு ஹார்ட்டை வந்து டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணணும்னா வந்து மாற்றிக்கலாம். இல்லை வந்து லெஃப்ட் வென்ட்ரிகுலர் அசிஸ்ட் டிவைஸ், அதாவது லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ரைட் வென்ட்ரிகுலர்னு ஒரு விஷயம் இருக்கு ஹார்ட்ல. அந்த விஷயம் அந்த லெஃப்ட் வென்ட்ரிகுலரை மட்டும் கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. இதெல்லாம் வந்து யாருக்கு வந்து உதவும்னு கேட்டிங்கன்னா, இதயத்தை வந்து மாற்ற காத்திருப்பாங்களே, ஸோ ஒரு ஒருத்தங்களோட இதயத்தை வந்து எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு மாற்றுவாங்களே, அந்த காத்துறவங்களுக்கு இது வந்து யூஸாக இருக்கும். பட் சவால்கள் என்னென்ன, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து ரொம்ப ரிஸ்க்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த ரிஸ்க்ல வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் இன்வால்வ் ஆயிருக்கு. இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நார்மல் heart வேற, மெட்டல் heart வேற. மெட்டல் மீன்ஸ் நம்ம எந்திரன் ரோபோட் மாதிரி தான் டிங் டிங் சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாரம் ஒரு முறை வந்து பேட்டரி வந்து மாற்றி ஆகணும். சார்ஜ் கிடையாது, பேட்டரியே வந்து மாத்திரமோ அந்த அளவுக்கு வந்து பேட்டரி வந்து பவர்ஃபுல்லான பேட்டரி. ரொம்ப ரொம்ப ஒரு வந்து செலவு அதிகம். சில நேரங்களில் பாடி ரிஜெக்ட் ஆகும். நாம் இதை நம்பியும் போகக்கூடாது. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப வந்து heart ஃபெயிலியர்ல இருக்காங்கன்னா இதை வந்து நம்ம வந்து பொருத்துறோம். பட் அந்த பொருத்தக்குள்ள வந்து அந்த பாடி ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வந்து மூச்சு இழுக்க முடியும், இது பண்ண முடியும். பட் பாடி வந்து ஏற்றுக்கலாம், இது பியூர்லி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து சவால்கள். பட் இது எல்லாத்தையும் வந்து முறியடிச்சிட்டு தான் வந்து இப்போ வந்து விஞ்ஞானிகள் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டை வந்து தயாரிச்சிட்டாங்க. பட் வந்து பொருத்த பதிலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எடுத்த உடனே வந்து மனிதர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து பொருத்த மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து விலங்குகளுக்கு பொருத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மனிதர்களுக்கு வருவாங்க. ஸோ ஃபியூச்சர் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா வந்து மெடிக்கல்லே வந்து இவ்வளோ விஷயம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருச்சுன்னா, artificialheart, அதே மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் பிரெயின், அதே மாதிரி வந்து ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் உடல்ல இருக்க ஒவ்வொரு கிட்னி, அதுக்கப்புறம் வந்து யூரினரி ட்ராக்ட், அதுக்கப்புறம் heart, lungs, whatever it's pancreas, இது மாதிரி நிறைய உடம்புல வந்து நிறைய விதமான நமக்கு வந்து இது இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து ஆர்டிஃபிஷியலாக மாற்றிட்டா நாமளும் வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு ரோபோட்டாக தான் மாறுவோம். அப்படிதான் வந்து நமக்கு வந்து திங்க் பண்ண வேண்டிய நிலைமையை வந்து ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.